தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வக்கப் போர்டு பற்றி தீர்மானம் கொண்டு வந்திருக்கார். முதல்ல இருமொழி கல்வி பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தூக்கத்துலேருந்து ஏந்து உட்கார்ந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு யாருமே பேசல இவரா. அதுக்கடுத்து இப்போ பார்த்தா வக்கப் போர்டு தீர்மானம் பற்றி இதெல்லாம் பார்த்தா நமக்கு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி முதல் பகுதி பார்த்தது மாதிரியா ஒரு திருப்தி வரும். அந்த ஆனால் மங்குனி மந்திரி யாரு, அது சேகர் பாபுவா மகேஷ் பொய்யாமொழியான்னு தெரியல. அது மாத்திரம் முதலமைச்சர் விளக்கினா பரவாயில்ல. இந்த வக்கு போர்டு சட்ட திருத்தம் எதுக்கு? வக் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னா என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட? அதை கேட்கணுமா வேண்டாமா? இது திருத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, நான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொல்றேன், தயவு செஞ்சு இந்த நட்டாமுட்டி மந்திரி சபை பேசுறதெல்லாம் நீங்க இதா எடுத்துக்காதீங்க. They cannot do anything. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இந்த ஸ்டாலின் அரசு, இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி சர்க்கார் இருக்க போறது இல்லை. அதனால நீங்க இந்த சட்டத்துல தெளிவா சொல்லியிருக்கு, பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கான வக்ஃப் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நான் முஸ்லிம் சகோதரர்களுக்கு சொல்றேன், உங்களோட வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஏழை எளிய முஸ்லிம்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இல்லாமல் பணக்காரர்களை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். அதை மீட்டு முஸ்லிம் சமுதாயத்துல ஒப்படைப்போம். வக்குபுக்கு சொந்தம் சொன்னா ராஜாவே ஃபைட் பண்ணுவாங்க உங்களுக்காக. ஆனா திருச்செந்துறை கோவில் வந்து ஆதி சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் போடுதுன்னு சொன்னா அது மீட்கப்படும். நான் உங்களுக்கு சொல்றேன், இப்ப இது திருச்செந்துறை மக்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு ஹவுஸ்லையும் அடுத்த வாரம் பில்லு வருது, பாஸ் ஆகும். பாஸ் ஆகிற அன்னைக்கு சந்திரசேகர சுவாமிக்கு மிகப்பெரிய அளவில் அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். ஆகவே ஹிந்து சமுதாயம் தன்னுடைய சொத்தை மீட்கிறதுக்காக, ஆகவே வக்ஃபு சட்டத்துல முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏழை எளிய முஸ்லிம்கள் நலனுக்காக வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வந்து இவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்ற பணக்காரட்டிலிருந்து கையகப்படுத்தி முஸ்லிம் சமுதாயத்திட்ட ஒப்படைக்கப்படும். ஆனால் ஹிந்து கோவில்களோடு, ஹிந்து ஏழை மக்களோடு அவங்க லேண்டெல்லாம் நீங்க எடுக்க முடியாது. ஆகவே இந்த இருபத்தி நாலாம் புலிகே இருபத்தி மூணாம் புலிகேசிய இப்போ இருபத்தி நாலுன்னு என் வாயில வந்துருச்சு, இவரை இருபத்தி நாலுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆகவே இந்த அரசாங்கம் முஸ்லிம்களை ஏமாத்துறதுக்காக முதல்ல தமிழ் மக்களை ஏமாத்த பார்த்தாங்க. நாங்க இருமொழி கொள்கைன்னு. ஆமா, உங்க பையங்கள்லாம் எவ்வளவு மொழி படிக்கிறான், உங்க பேரங்கள் எவ்வளவு மொழி படிக்கிறான்? நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ் பற்றில்லை, தமிழ் விரோதிங்கிறேன் நான் ஸ்டாலினை. ஏன்னா உங்க குடும்பம் என்ன நடத்துது? சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூல், அதுல என்ன சொல்லி கொடுக்குறீங்க? அதுல தமிழ் சப்ஜெக்டா இருக்கா? Tamil is not taught as even one subject.
குழந்தைகள் தமிழ்ல பேசிக்கிண்டா ஸ்டாலினோட குடும்ப பள்ளிக்கூடத்துல ஐநூறு ரூபா ஃபைன் சார். நீங்க தமிழ் விரோதி இல்ல, தமிழின் எதிரிகள். திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு தீய சக்தியை அழிக்காமல் தமிழ் வாழ முடியாது. ஏன்னா டி ஆர் பாலு குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது, ஆற்காடு வீராசாமி குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது, துரைமுருகன் குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது. நீங்கள்லாம் அதை வச்சு காசு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்குவீங்க. அதுக்காக நான் கேட்கிறேன், உங்கள யாருக்காவது கருணாநிதி மீது மரியாதை இருந்தா அவர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடம் தானே நீங்க நடத்தணும். நீங்க எப்படி சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவீங்க? தமிழ் இன விரோதிகளேங்கிறேன் நான். ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ் பற்று கிடையாது, தமிழின் எதிரிங்கிறேன் நான் கருணாநிதி குடும்பம். அதனாலதான் நீ சிபிஎஸ்சி நடத்துற, இல்லைன்னா கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி. நான் கேட்கிறேன், மகேஷ் பொய்யாமொழி மகன் பிரெஞ்சு படிக்கலாம், நல்லா படிக்கட்டும். ஆனா என் ஏழை தமிழ் விவசாயி குழந்தை ஏன் படிக்கப்படாது? அதனால சம கல்விங்கிறது தான் பிஜேபியினுடைய குறிக்கோள். ரெண்டு கிளாஸ் ஆஃப் சிட்டிசன்ஸ் கிரியேட் பண்றோம். ஒன்னு அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகள், இன்னொன்னு தனியார் பள்ளி சிபிஎஸ்சியில படிக்கிற குழந்தைகள். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி சிலபஸ் சார், அதை கொண்டு வரும். இப்ப நீங்க பாருங்க, புதுக்கோட்டையில திருவாரூர்ல எல்லாம் பள்ளிக்கூடம், அரசு பள்ளி எங்க நடக்கிறது? மரத்தடியில. அதுக்கு என்னவோ இப்ப புதுசா பேர் வைக்க போறாராம் சீஃப் மினிஸ்டர், கலைஞர் நூற்றாண்டு அரசு மரத்தடி பள்ளிக்கூட திட்டம்னு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களை பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூட திட்டத்தின் மூலமா அதுக்கு கட்டடம், வந்து குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள், கல்வி உபகரணங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா மோடி கொடுக்குறேன்னாருன்னா அது வேண்டான்னு சொல்லிட்டு வெட்கமே இல்லாம நான் கேட்கிறேன், Mahesh Poyyamozhi, you resign, you are unfit to be a minister, ராஜினாமா பண்ணு. மரத்தடியில் ஸ்கூல் நடத்துறது மகேஷ் பொய்யாமொழிக்கு வெட்கக்கேடா இல்ல? பணம் தரேங்கிறார் ஒரு மவராசன் நரேந்திர மோடி, வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி. ஏன் அதை வாங்கி கட்டடம் கட்டப்படாது? என் குழந்தைகள் ஏன் இந்த மாதிரி மரத்தடியில படிக்கணும்? மகேஷ் பொய்யாமொழி பையன் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிப்பான், பிரெஞ்சு படிப்பான். அவன் சொல்றான், நான் தமிழே படிச்சது இல்லை. ஒரு பக்கத்துல இருந்து தமிழ் படிச்சான் படிச்சாங்கிறாரு. அவன் சொல்றான், இல்ல இல்ல நான் தமிழ் படிச்சது இல்லைன்னு. அட தமிழ் விரோதிகளா நீங்க எல்லாம், தமிழ் பற்றுள்ளவர்களா? ஆகவே நான் சொல்றேன் ஸ்டாலின் அவர்களுக்கு, நேற்றைய தினம் பார்லிமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழனை வச்சு இந்த திராவிடியன் ஸ்டாக்கு அரசாங்கம் படுத்துற பாடு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல மாண்பு உள்துறை அமைச்சரும் சரி, நம்ம நிதி அமைச்சர் வீர தமிழச்சி மதுரையை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அடிச்சு நொறுக்கிறாங்க. உங்க போலி பிம்பம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, அதனால இனிமேலும் தமிழை வச்சு வயிறு கழுவ நினைக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். திமுக பங்களிப்போடு நடந்த ஆட்சியில அறுநூத்தி ஐம்பது மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள்.
ஆனா மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒரே ஒரு நாள் ராமேஸ்வரம் மீனவர் ஒருத்தர் கொல்லப்பட்டார். அதுவும் மீன்பிடி பிரச்சனைக்காக இல்லை, அன்னைக்கு கிரிக்கெட்ல ஸ்ரீலங்காவை இந்தியா ஜெயிச்சிருது. அதை கண்டு வைத்தறிச்சல்ல ஸ்ரீலங்கன் நேவி ஒரு ராமேஸ்வரம் மீனவரை கொண்டு நாம நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கோம். நிச்சயமா மத்திய அரசாங்கம் இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும். நிரந்தர தீர்வுக்கு சில வாதங்கள் அவங்க தரப்புல வைக்கப்படுது. எந்த ப படகு இரட்டை மடி வலை நாங்க இலங்கை மீனவர்களே பயன்படுத்தப்படாதுன்னு சொல்றோமோ அதை இந்திய மீனவர்கள் பயன்படுத்தலாமா அப்படியெல்லாம் கேட்கறாங்க. ஸோ ரெண்டு பக்கம் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா ரெண்டு பக்கமும் கருத்துகள் இருக்கு. ஆகவே இந்த கருத்துகளின் அடிப்படையில ஒரு காமன் கிரவுண்டு இதுல இருந்து எவால்வ் பண்ணி நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு தீர்வு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் காணும். அயோக்கியத்தனம், அதாவது இந்த திரவிடியன் ஸ்டாக்கும் செல்வ பெரும் தொகையா, அவருக்கு பெரும் தொகை இருக்கு, அதனால அப்படி பேர் வச்சுருக்காரு. எங்கிட்ட எல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்மெல்லாம் அன்னாடங்காட்சி. என்ன அந்த செல்வ பெரும் தொகையுமா சேர்ந்து பண்ணின சதி. ஏன்னா டிவியில அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நான் வெறும் கோஷம் மாத்திரம் போட்டுட்டு வர சொன்னேன், நீங்க ஏன் தாக்கினீங்கன்னு. அப்ப என்ன தெரியுது, இது போலீஸே அனுப்பின திட்டம். அதனால சவுக்கு சங்கர் என்ன பத்தியே தப்பா பேசியிருக்காரு தான் என்ன. ஆனா அதுக்காக அவர் சொன்னா அவர் அதிகபட்சம் என்ன பண்ணலாம், கேஸ் போடணும்னா போடலாம். அவர் வீட்டுக்கு போய் நான் ஆள் அனுப்பி செல்வ பெருந்தொகை மாதிரி அடிக்க முடியுமா? ஆகவே இது அஞ்சு கட்சி அமாவாசை. இந்த செல்வ பெருந்த முதல்ல இருந்தது எங்க? புதிய பாரதம், அடுத்து புதிய தமிழகம், அதுக்கு அடுத்து அவர் இருந்தது பகுஜன் சமாஜ் பார்ட்டி, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை, அஞ்சாவதா வேற எங்கேயும் வழி இல்லைன்னு காங்கிரஸ்ல போய் அடைக்கலம் பூந்திருக்கிற ஒரு அஞ்சு கட்சி அமாவாசை இன்னைக்கு அடியாள் வச்சு அனுப்பி இருக்குன்னு தெரியுது. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. செல்வ பெருந்தகையின் மீது வழக்கு தொடரணும் இந்த தாக்குதல் நடத்தினதுக்குன்னு கேட்டுக்கிறேன். நான் நான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளா பிஜேபியில நிர்வாகியா இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மாவட்ட தலைவர்ல இருந்து. கூட்டணி பற்றி நான் பேச மாட்டேன், இன்னி வரை பேசினது இல்லை. காரணம் என்ன, கூட்டணி பற்றி முடிவு செய்யும் அதிகாரம் பதினாறு சீனியர் லீடர்ஸ் இருக்கிற பார்லிமெண்ட் போர்டுக்கு தான். அவங்க வந்து நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டுல குதிங்க அப்படின்னா குதிச்சிருவோம். ஆனா சொல்ல வேண்டியது யாரு? தலைமை சொல்லணும். இப்ப நம்ம மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு வேலுமணி அவர்கள் எல்லாருமா போய் அமித்ஷாஜியை பார்த்துருக்காங்க, பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்காங்க. என்னோட இந்த டிவி விவாதம் பண்றவங்களுக்கு, இந்த யூடியூப்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான். மாண்புமிகு அமித்ஷாஜி இன்னது பேசணும்னு சொன்னாரா?
சொல்லல. சரி, எடப்பாடி யாராவது சொன்னாரா? சொல்லல. இல்ல, நீங்களா என்ன காலு மேல காலு போட்டிருந்தாருங்கிற என்ன விவாதம் பண்றீங்க? நான் கேட்கிறேன். ஒருத்தருக்கு கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. அந்த நாலு பேரும் சொல்லல வெளியில. எதுக்கு நம்ம கற்பனையில பேசுறது? கூட்டணியை பற்றி ஆல் இந்தியா என்ன சொல்லுதோ அதை Tamilnadu BJP செயல்படுத்தும்.